வணக்கம். Aadhi Jothiயின் இலவச மாந்திரீக பயிற்சி வகுப்பில் இன்று வந்து நம்ம வந்து ஒரு சம்ஹார காளியின் மந்திரத்தை வந்து நம்ம வந்து பார்க்குறோம். இது எது எதுக்கெல்லாம் தேவைப்படுதுன்னு சொன்னால் எல்லா வேலைகளுக்கும் தேவைப்படும். சித்தி முதல் அனைத்து வேலைகளுக்கும் தேவைப்படும். நம்ம வந்து தினமும் சொல்வதால் எதிரி தொல்லை இருக்காது. ரெண்டாவது வந்து ஹோமங்கள் வளர்க்கலாம். படையல் வைத்து மாதத்துக்கு ஒரு வாட்டி செய்யலாம். மாதம் மாதம் வீட்டிலே வந்து படையல் வச்சு செய்யலாம். சைவ படையல் வைத்து செய்யலாம். மந்திரத்தை வந்து சொல்கிறேன், தெளிவாக கவனமாக கேட்டுங்க. ஒரு அற்புதமான மந்திரம் இது.